டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு சார்.
இல்லைம்மா, பதினொன்றரை கூட அரை மணி நேரமா?
பதினொன்று ஆயிடுச்சு சார்.
பதினொன்றைக்கு ஆரம்பிச்சாச்சுல, பதினொன்று ஆரம்பிச்சாச்சுல, ஆரம்பிச்சாச்சு மேடம், ஆரம்பிச்சாச்சு, ஆரம்பிச்சாச்சு.
பதினொன்று ஆயிடுச்சு. இல்ல இல்ல இல்ல, பதினொன்று ஆயிடுச்சு சார். என்ன ஆரம்பிச்சது? நான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ப- இல்லை மேடம், பதினொன்றரைக்கு ஆரம்பிச்ச புயல் புயல் இல்லை மேடம், இல்லை மேடம், அதெல்லாம் இல்லை மேடம்.
நான் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க பண்றீங்க. ரெண்டு கவுன்சிலருக்காக நீங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க. அவங்க சொல்றதுக்கு நீங்க பண்றீங்க. இல்ல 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 சார், இதை நீங்க ரத்து செய்யணும்.
இல்லை, பத்து மணி இருபத்தாறு தான் மேடம் ஆகுது.
இதை நீங்க ரத்து செய்யணும் சார்.
பதினொன்று இருபத்தாறு.
tenkasi மாவட்டம் சங்கரன்கோயில் நகராட்சி தலைவராக இருந்தவர் திமுகவை சேர்ந்த உமா மகேஸ்வரி. இவர் சங்கரன்கோயிலில் எந்த அடிப்படை வசதியும் செய்யவில்லை, முறையாக கவுன்சிலர்கள் கூட்டத்தை நடத்தவில்லை என புகார் எழுந்தது. இதனால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதில் முப்பது கவுன்சிலர்களில் இருபத்தி எட்டு கவுன்சிலர்கள் உமா மகேஸ்வரிக்கு எதிராக வாக்களித்தனர். இதனால் அவர் பதவியை இழந்தார். நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது நகராட்சி ஆணையாளர் வேண்டுமென்றே காலதாமதமாக வந்ததாக கூறி உமா மகேஸ்வரி ரகளை செய்தார். இதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. வேறு தலைவரை தேர்ந்தெடுக்கும் பணிகள் குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் என ஆணையாளர் கூறியுள்ளார்.
டைம் ஆயிடுச்சு. இவங்க போ- இவங்க ஒரு பக்கம் காசு வாங்கிட்டு இவங்க கமிஷனர் சார் வந்து மூணு லட்சம் காசு வாங்கிட்டு போறாரு. இது தப்பு, இது தப்பு. இது சரியில்லை, சரியில்லை. இதுக்கு மேல நான் ஒத்துப்பேன். நான் நேத்தைக்கு ஹைகோர்ட்ல நேத்து ஹைகோர்ட்ல கமிஷனர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்திருக்கு. அது.